ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி வந்து women's day. So எல்லாருக்குமே வந்து மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். Happy women's day. So இன்றைக்கி வந்து நம்ம நிறைய ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ண போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே ஃப்ரீ கிஃப்ட்ஸ் வந்து உண்டுங்க. ஸோ ஃப்ரீ கிஃப்ட்ஸ்னால் உங்களுக்கு வந்து நூறுரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் கூட உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட்ஸ் வந்து இன்றைக்கி உண்டுங்க. ஸோ இன்றைக்கி வந்து அதாவது மார்ச் எயிட் ஆர்டர் பண்ணுற எல்லாருக்கும் ஃப்ரீ கிஃப்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வரும். நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரீ கிஃப்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ring, bangles, chains and necklace, anklets எல்லாமே வந்து மிக்ஸ்டாக வரும். ஸோ ஆர்டர் ரேஞ்சஸ் பொறுத்து நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிங் வரும். So hundred to five hundred order பண்ணுறீங்கன்னா bangles with stone, without stone and necklace எது வேணாலும் மிக்ஸ்டாக வரும். ஸோ டிபெண்ட்ஸ், நீங்கள் ஆர்டர் பண்ணுற பொருள் பொறுத்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிஃப்ட்ஸ் வந்து எல்லாருக்குமே உண்டு. ஸோ அதுவுமே நம்ம அறிவிச்சு அறிவிச்சிடுறோம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான ஒரு சூப்பர் ஸ்பெஷல் கிஃப்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம மூணு பேர் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி அழகான பெண்டன்ட், சூப்பரான செயின். ஸோ women's day ஸ்பெஷல்ன்றதுனால நம்ம வந்து மூணு பேருக்கு வந்து கிவ் அவே கிஃப்ட் கொடுக்க போகிறோம். ஸோ கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா இந்த வாட்டி மூணு பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிவ் அவே கிஃப்ட் வந்து கொடுக்க போகிறோங்க. ஸோ எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து சேல்ஸ்க்குமே இருக்குது. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ப்ரிட்டியான ஒரு ஃபார்மிங் டாலர் செயின் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ் பேட்டர்ன்ஸில் வருது. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து சங்கு பேட்டர்ன் பார்த்துருப்போம். இதில் லீஃப் பேட்டர்னில் பார்க்க போகிறோம். ஸோ லீஃபில் வந்து உங்களுக்கு ஓம் டிசைன்ஸோட வருது. சூப்பராக ப்ரிட்டியாக அழகாக இருக்குது. செயினோட இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் வரும். வித் டாலரோட உங்களுக்கு டுவெண்ட்டி இன்ச்சஸ் கிட்ட வரும். ஸோ ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு டாலர் செயின் தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு ஒர்க் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. செயினோட ரேட் வந்து உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டி நைன் வரும். அண்ட் செயின் வித் டாலரோட ஃபார்மிங் டாலர் செயின்றதுனால நம்ம இன்றைக்கி கொடுக்க போகிற சூப்பரான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five ninety nine rupees plus shipping மட்டும்தான். Five double nine rupees plus shipping. So செயினோட ரேட்டே உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டி நைன் வரும். டாலர் வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஃபைவ் நைன்ட்டி நைன் ருபீஸ் மட்டும் தான். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்மே எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸஸோட எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல் டிசைன் ஒர்க்ஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. எஸ் பேட்டர்ன்ஸில் five ninety nine rupees plus shipping. இது வந்து உங்களுக்கு ஃபார்மிங் செயின், ப்ளைன் செயின்னா ஒரு hundred or one fifty rupees discount வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம்.
அடுத்துமே ஒரு பியூட்டிஃபுல்லான கிராஸ் டாலர் செயின், நிறைய பேர் கேட்டிருந்த பேட்டர்ன். இதுவுமே இதுவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் ஒர்க்கோடு வந்திருக்கு. நல்ல பெரிய சைஸில் வருது, சூப்பராக இருக்குது. ஸோ கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வரும் உங்களுக்கு. செயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பிடி செயினில் வரும். ஸோ பெண்டன் வந்து நல்ல பெரிய சைஸு, சூப்பர் ஃபினிஷிங், நல்லா பிக் சைஸில் வருது. ஹார்ட்டில் உங்களுக்கு கிராஸ் டாலரோட வருது. அண்ட் உங்களுக்கு இதில் பாக்ஸ் செயினுமே வருது. ஸோ பாக்ஸ் செயினோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். ப்ளஸ் வந்து டாலரோட உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸில் வந்துடும். ஸோ பியூட்டிஃபுல் டிசைன்ஸ். ஒரு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட புக் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல் டிசைன் ஒர்க், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட ஆக்சுவல் காஸ்ட் வந்து செவன் நைன்ட்டி நைன். இன்றைக்கி offer seven fifty rupees plus shipping charge. இன்றைக்கி offer seven fifty rupees plus shipping charge. நாலு கழிச்சு ஆர்டர் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ப்ரைஸ் வந்து உங்களுக்கு செவன் நைன்ட்டி நைன் தான் வரும். ஃபிஃப்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட்ஸ் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸில் ஃபைவ் பீசஸ் அந்த மாதிரி குரூப்பாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட seven fifty rupees plus shipping charge. அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த செயின் பர்ச்சேஸ் பண்ணாதவங்களே இருக்க முடியாது. Three fifty rupees chain. So real கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான குவாலிட்டி. இதில் நிறைய கலர்ஸ் வருது. ஸோ எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சிங்கிள் ஸ்டோன்ஸில் வருதுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் வருது. அடுத்து வந்து உங்களுக்கு ரெட் கலரில் வருது, ரூபி கலரில். அடுத்து வந்து க்ரீன். ஸோ பெண்டன் மட்டும் உங்களுக்கு ஒரு ஒன் எயிட்டி அப்படி வருங்க. இதில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு டார்க், இது ப்ளூ இல்லை பிளாக் கலர். மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிள். செயினோட இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் வரும். ஸோ இதுவுமே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி வரும். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். நம்ம த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி ரேட் வந்து வெறும் ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான் plus shipping. Four twenty rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. வெறும் நானூற்றி இருபது ரூபா plus shipping. Four two zero plus shipping charge. உங்களுக்கு வந்து நாலு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. பிளாக்கு, ரெட்டு அண்ட் வந்து ஒயிட்டு அண்ட் வந்து க்ரீன். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம் அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுலேருந்து நீங்கள் எது ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட்ஸ் உண்டு. நீங்கள் வீடியோவிலேருந்து எது ஆர்டர் பண்ணாலுமே ஃப்ரீ கிஃப்ட்ஸ் உண்டு. இதுதான் ஆர்டர் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் எது வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். பட் ஸ்டாக் அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம கிவ் அவே கிஃப்ட் கொடுத்த மாடல்ஸ் இது சேல்ஸ்க்குமே அவைலபிள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேர்ள் வந்து டான்சிங் டால் வர மாதிரி கொடுத்துருக்காங்க வித் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸோட. ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி தான் உங்களுக்கு வரும். செயின் வந்து நல்ல ஒரு பட்டை செயின், ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு செயின் வந்து நம்ம த்ரீ நைன்ட்டி நைன் கொடுத்துருப்போம். டாலரோட ஃபோர் ஃபிஃப்டிக்கு வந்திருக்கும், ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு வந்திருக்கும். டாலர் ரேட் வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வருது. ஸோ ஆக்சுவலாக உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி நைன் ப்ளஸ் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்.
ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வருது. Four fifty rupees plus shipping charge போட்டிருக்கோம். நானூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Just four five zero plus shipping. Beautiful designs வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Four fifty plus shipping charge. சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிசைன் பார்க்கலாம். அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது one of the most hot selling டாலர்ஸ்னே சொல்லலாம். இந்த பீகாக்கில் வரக்கூடிய அந்த மயில் இறகு மாதிரி வரக்கூடிய ஒரு டிசைனு. ஸோ இது வந்து ஃபோமிங் செயினில் வருது உங்களுக்கு, அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி டைப்பில். இதில் என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். Full ruby colours available and வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டுமே அவைலபிள். அண்ட் வந்து அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா yes, red and white colours available. மொத்தம் வந்து மூணு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. செயின் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி டூ இன்ச்சஸில் வரும். சூப்பர் அண்ட் ப்ரிட்டியான செயின் வித் டாலரோட ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. இது வந்து ஃபார்மிங் செயின் உங்களுக்கு four fifty rupees chain, dollar வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் வருது. ஸோ செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட வருது. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five ninety rupees plus shipping charge. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது மைக்ரோனா உங்களுக்கு ஹண்ட்ரட் வரும், ஒன் ஃபிஃப்டி டிஸ்கவுண்ட் ஆகும். ஸோ மைக்ரோலுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ஃபோமிங்கில் வரதுனால உங்களுக்கு five ninety rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல் டிசைன் ஒர்க். அண்ட் எல்லாருமே வந்து கிவ் அவே கிஃப்ட் வந்து மூணு கிஃப்ட் கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அண்ட் வந்து ஆஃபர்ஸுமே நம்ம சொல்லிட்டோம். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் கூட உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட்ஸ் வரும், கண்டிப்பாக வரும். அதுவுமே நம்ம சொல்லியாச்சு. திரும்ப அகெயின் வந்து happy women's day to all. Rajashree Fashion சார்பாக மகளிர் அனைத்து மகளிர்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள், ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுங்கள் இந்த டேவை. Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.